நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெடி தான், வரவா?
நான் ரெடி.
முன்னாடி வந்து டிடிவி என்ன செஞ்சாங்கன்னா அதிமுக ஸ்லீப்பர் செல் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா இப்ப அவர்கிட்ட கேட்கும் போது ஸ்லீப்பர் செல் எல்லாம் லைவ் செல் ஆயிடுச்சு. நாங்க அண்ணன் தம்பிய
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சண்டை போட்டாலும் திமுகவை எதிர்த்து
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஒன்னு சேரம் சொல்லிருக்காருல்ல.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
நான் ரெடி, நான் ரெடி.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அவருடைய அருமை அண்ணன் திரு Edappadi Palaniswami அவர்கள் ரெடியா கேட்டு சொல்லுங்க.
லவ் பண்ண நான் ரெடி, ஏய் நீங்க ரெடியா?
நான் ரெடி, ஆனா நீங்க ரெடியா அப்படின்னு நம்ம ஓபிஎஸ் ஐயா அவர்கள் நம்ம Edappadi Palaniswami அவர்களிடமும் டிடிவி தினகரன் அவர்களிடமும் ஒரு கோரிக்கையை வைத்துள்ளார். Edappadi Palaniswami அவர்களுக்கு திடீர்னு நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் மீது ஒரு காதல் வந்துவிட்டது. அந்த காதலை சேர்த்து வச்சது யாருன்னு தெரியுமா? நம்ம அமித்ஷா அவர்கள் தான். ஆனால் இப்போ கட்டாயமாக எடப்பாடி கூட போய் ஓபிஎஸ் ஐயா போய் சேருவது நியாயமா? அதாவது அப்படியே உங்களை Edappadi Palaniswami அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் அவர் ஒரு சில கண்டிஷன்களை போடுறாருங்க. அதாவது அவருக்கு கூட மட்டும்தான் நீங்கள் பேசணும், அவரை சார்ந்தவர்கள் கூட நீங்கள் பேசவே கூடாது, உங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுவார். ஏன்னா அவர்களுடைய ஆதரவாளர்களை நீங்கள் கூட்டிட்டு போயிடுவீங்களாம். இந்த சந்தேக புத்தி உள்ளவர் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போய் சேரணுமா? அதுக்கு என்ன பண்ணலாம்? அளவு கடந்த பாசத்தால் உங்களை நேசித்த ரெண்டு பேர் இருக்காங்க, மனோஜ் பாண்டியன் அவர்கள், இன்னொன்று ஐயா வைத்திலிங்கம் அவர்கள். அவர்கள் இரண்டு பேரும் யாரை விரும்பி எங்கே போனார்களோ அங்கே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நீங்கள் போனால் மட்டுமே தான் உங்களுக்கு நல்லது, உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது, ஏன் எங்களுக்கும் நல்லது. வாழ்க தமிழ்நாடு அரசியல் காதல் என்று நாங்கள்லாம் போற்றுவோங்க.